எல்லாம் வல்ல இறைவன் பாதம் பணிந்து இந்த பொன்னான வாய்ப்பு நேரத்தையும் நம் அனைவருக்கும் அளித்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்து, எனது குருநாதர் திரு பாலா அவர்களின் பாதம் பணிந்து இந்த உரையை நான் ஆரம்பிக்கின்றேன். இந்த அளவில் பிரகாசம் ஐயா வந்து ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்காரு. இந்த ஒரு துவக்கம் வந்து ஒரு பெரிய வெற்றிக்கு உண்டான பிள்ளையார் சுழி தான். ஸோ அவர் வந்து அவருடைய பர அவருடைய பரபரப்பு, அவருடைய வேலைகள்லாம் பார்க்கும்போது அவருடைய பெரிய வெற்றிக்கான ஒரு முதல் படியாக தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஜோதிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயங்கள். நான் இப்போ கரெக்டுன்னு சொல்கிறத சார் தப்புன்னு சொல்லுவார், சார் கரெக்டுன்னு சொல்கிறத நான் தப்பு ரைட்டுன்னு சொல்லுவேன்.
அதான் உண்மை.
ஸோ இது வந்து யார் கரெக்டு யார் தப்புன்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச தகவல்களும் நமக்கு கிடைச்ச புத்தகங்களும் ஒரு கடலில் கிடைச்ச முத்துக்கள் மாதிரி தான். கடல் அளவுக்கு வந்து ஜோதிடம் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு மூணு முத்துக்கள் மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு அந்த முத்தை வச்சு நம்ம சொல்றோம், இதுதான் நல்ல முத்து, இது நல்ல இதை சொல்லுது, இது சொல்லுது சொல்றோம். அதில் வந்து பெரும்பான்மையான நம்ம வந்து நம்பிக்கையும் இருக்கிறோம், அதில் வெற்றியும் பெறுறோம். ஸோ என்னோட கருத்து என்னன்னா, நம்மளுடைய ஜோதிடத்துல வந்து எல்லாரும் வந்து உள்ள வந்து எல்லா கருத்துக்களும் பரிமாறணும். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பாக தான் நான் இது பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் நாம் வந்து உக்காந்து நம்ம செய்யும்போது பல விதமான கருத்துக்கள் இருக்கும். நம்ம பல விதமான ஜோதிடர்களை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கருத்தை வந்து இந்நாள் வரைக்கும் கரெக்டானு நினச்சின்னு இருப்பேன். பட் இன்னைக்கு இந்த மாதிரி சபையில் வந்து ஒரு ஜோதிடர் பேசும்போது ஓ இது மாதிரி இப்படி கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்கு தோணும். ஸோ நம்மளுடைய மென்மேலும் வந்து நம்மளுடைய கருத்துக்கள் வந்து மேன்மைப்படும். ஸோ இப்போ நம்ம எவ்ரி ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுன்னு தான் இருக்கிறோம். ஸோ அதுதான் வந்து உண்மையும் கூட. கற்று முடிச்சவங்க யாரும் கிடையாது, கற்றுன்னு இருக்கிறோம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து நிகழ்ச்சிகள் வந்து நம்ம ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த மாதிரி ஒரு பத்து பத்து பேர் பத்து பத்து பேர். ஸோ இந்த பத்து பத்து பேரை உட்காந்துருந்தீங்கன்னா அதில் இப்போ ஐயா புதுசாக வந்திருக்காரு. இப்போ அந்த புது புது ஆளுகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அன்ஆர்கனைஸ்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். பட் இதை நம்ம கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் நடத்திட்டு வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே டெவலப் ஆகும். இது வந்து பரவறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி கிராமத்தில் வந்து பரவணும். ஏன்னா இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு தெளிவின்மை இருக்கிறாங்க. அந்த தெளிவின்மையினால வந்து சில நேரங்களில் சில தவறான சில விஷயங்கள் வந்து அவர்கள் நிறைய வழிநடத்த வேண்டியதாக இருக்குது. இப்போ ஐயா இருக்காரு, அந்த கண்ணமங்கலத்துல வந்து நல்லபடியாக வழிநடத்துறாரு. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலமும் வந்து நடக்கும்போது நாம் வந்து பண்ணணும். இதனால வந்து என்னன்னா பொதுமக்களுக்கு ஜோதிடத்தின் மேல இருக்கின்ற ஒரு விழிப்புணர்வு வரும். இதுல மறைமுகமா வந்து ஜோதிடம் வந்து அப்படி அந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் வந்து பொதுமக்கள் மேல படும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் இருக்கும். அதுதான் எங்களுடைய வாராவுடைய அபிப்பிராயம், நல்லதும் கூட. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து கருத்துக்கள் கொண்டு போகணும்னு தான் வந்து இந்த வாரா இதுவே ஆரம்பிச்சது. அது வந்து நல்லா இது வரைக்கும் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதனால வந்து நிறைய மக்களை வந்து தேடி வராங்க. மற்ற சபைக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம எல்லாரும் உருவாக்குறோம். அவங்க வந்து அவங்க ஒரு மாதிரியா பண்றாங்க, பட் நம்ம எல்லாரும் உருவாக்குறோம். அது ஒரு திருப்தி நமக்கு இருக்குது. ஏன்னா நம்ம கடந்த ஒரு பதினைந்து வருடங்களா நம்ம வந்து இந்த பயணத்துல வந்து நிறைய குட்டி குட்டி ஜோதிடர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஃபோக்கஸிங் கொடுத்து நம்ம வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிமுகப்படுத்தி பலன் பண்ணி பெருசு பெருசா அறிவித்தாங்க. ஸோ அப்போ வந்து அதோடைய பலன் வந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஏன்னா இப்போ அவங்க வந்து இப்போ சார் சொன்னார், நாங்கள் வந்து இது வந்து மூணாயிரத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸோ பரவாயில்ல, கண்டாமங்கலத்துல வந்து ஒருத்தருடைய கருத்துக்களை நாம் கொண்டு வந்து வெள்ளூர்ல உட்கார வெள்ளூர்ல உட்கார வச்சு அவருடைய அவர் ஃபோக்கஸிங் எல்லாம் பண்றாங்க. அப்போ எல்லாரும் பேசுறதுல மூணாவது இடத்துல வந்து ஐயாவோட கருத்து இருக்குதுன்னா அப்போ அந்த கருத்து வந்து மக்களுக்கு வந்து சேருது. அப்போ மக்களுக்கு வந்து ஆஹ் அதான் மக்களுக்கு வந்து சேரும்போது வாரா வந்து ஒரு வழிகாலா இருக்குது, ஒரு நன்னடத்தை செய்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த வாரா வந்திருக்கு.
யாருக்கு சங்கத்துக்கு உங்கள் வாரா சங்கம்.
இதுதான் எங்களுக்கு சந்தோஷம். இந்த ஒரு இந்த ஒரு பலனுக்காக தான் அந்த வாரா ஆரம்பிச்சது, இது பண்றது. ஸோ இதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்களுக்கு இருக்கிற அறியாமையும் சில விஷயங்கள் வந்து தெளிவுபடுவாங்க. அப்ப படும்போது இந்த வாரா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்தினுக்கிறாரு. ரொம்ப நல்லபடியா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் நான், ஃபீலிங் குட். அதுதான் என்னுடைய எண்ணம். ஸோ இப்போ நம்ம ஜோதிடத்துக்கு வந்துடலாம். இப்போ மக்கள் வந்து எப்பவுமே வந்து ஜோதிடம் வந்து முதல்ல ஜாதகம் வந்து பார்க்கறதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன டப்பால எழுதி வச்சிருப்பாங்க, குறிப்பு மட்டும் எழுதி வச்சிருப்பாங்க, பிறந்த குறிப்பு மட்டும் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து கல்யாணம்னு வரும்போது தான் அந்த அப்பாவும் அந்த அம்மாவும் வந்து தர தரன்னு போய் ஏதோ ஒரு டப்பா பேப்பரை எடுத்து நோட் பண்ணி பக்கத்துல ஒரு ஜோசியர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஆரம்ப புள்ளி வந்து எல்லாரும் கரெக்டா ஒரே மாதிரி சொல்லிட்டோம்னா அந்த பெண்ணும் அந்த ஆணும் வந்து இதுக்கு நம்பிக்கை வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி கரெக்டா சொல்றது? First point. இப்போ நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கறது எப்படின்னா, இந்த பெண் சந்தோஷமா இருக்குமா, இந்த ஆண் சந்தோஷமா இருக்குமான்னு தான் நம்ம எண்ணம். இதுக்கு தான் நம்ம ஜாதகம் பொருத்த பாக்குறோம். இப்போ ஆஹ் இந்த ஆணும் பெண்ணும் கஷ்டமே படாதவங்கன்னா அதுல பண்ண படாம இருக்க வேண்டியது. இந்த ஆணும் இந்த பெண்ணும் நல்லது கெட்டது ரெண்டும் தான் நடக்கும். இப்போ நாம என்ன நினைக்கிறோம், நல்ல ஜாதகத்தை பாரு நல்ல ஜாதகத்தை பாரு அப்படி பாக்குறதை விட இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்தை கேரி ஓவர் பண்ணுமா, அனுசரிச்சு போவாங்களா, இப்படிதான் பார்க்கணும். அதாவது இந்த ஜாதகம் கொண்ட பெண் இந்த ஜாதகம் கொண்ட ஆண் ரெண்டு பேரும் வந்து வழிநடத்தி போவாங்களா, இப்படி பார்க்கும்போதுதான் பார்க்க முடியும். நல்லதே வந்து எல்லார்கிட்டையும் இருக்காது, கெட்டது எல்லார்கிட்டையும் இருக்காது, ரெண்டும் கலந்து பார்க்கணும். அப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும்போது இது முதல்ல இந்த ராசி கட்டத்தெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு முதல்ல ஜாதக கட்டத்தை பார்த்துட்டோம்னா இது தெரிஞ்சிடும் நமக்கு. ஏன்னா ராசி கட்டம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரெடி டக்கர் மாதிரி அப்படின்னு ரோட்ல இப்ப நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பாக்குற வீட்டுல எல்லா வீட்லயும் பார்த்தோம்னா பொருத்தம், இதுங்க பத்து பொருத்தம், நாலு பொருத்தம், அஞ்சு பொருத்தம் இது சொல்லுவாங்க. இது அவங்க வீட்லயே பாத்துருவாங்க. இது நம்ம கிட்ட வரணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாய் புக்கு கொடுத்தாங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு இத்தனை பொருத்தம் அவனே பாத்துறான். அதை நேரத்துக்கு திரும்ப என்கிட்ட வந்து பார்க்கணும், அது தேவையில்லை நமக்கு. இப்ப அவங்களால பார்க்க முடியாதுன்னா அந்த ராசி கட்டத்தை பார்க்க முடியாது. இப்போ நம்ம எப்படின்னா ஒரு ஆண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து வக்கு இருக்குதான்னு கேட்பாங்க. உங்களுக்கு வக்கு இருக்குதான்னு, வக்கு இருக்குதுன்னா என்னன்னா அந்த பெண்ணு அந்த ஆண் எடுத்து நடத்தக்கூடிய கல்யாணம் பண்ணின்னு வாழ்க்கையை எடுத்து நடத்தக்கூடிய திறமை அந்த ஆணுக்கு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த ஆணுக்கு இருக்குதுன்னா அப்போ அந்த ஆண் அப்போ என்னென்ன கட்டங்களை பார்க்கணும், அந்த கட்டங்கள்லாம் வந்து அந்த பெண் கட்டத்துல மறையாம இருக்குதா பார்த்துடணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கைன்னா என்னன்னா ஒன்னு நாலு ஏழு, இந்த நாலு தான் வந்து இங்க இடத்துல இருந்து உட்காரணும். மற்றது எல்லாமே வந்து அனுசரிச்சுக்கின்னு போகலாம். இந்த ஒன்னு நாலு ஏழு மட்டும் அனுசரிக்க முடியாது. இது மற்றதெல்லாம் கூட கொஞ்சம் ஓகே ரைட்டு. இப்போ மூணாம் இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னா அவர் அந்த பெண் ரொம்ப சா சாதுவாக இருந்தாலும் ஆண் கொஞ்சம் கூட்டின்னு போவார். ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா சுகங்கள் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து ஒரு சாப்பாடு எல்லாம் பண்ணணும். ஸோ அதே மாதிரி வந்து அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அந்த சுகங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. அதே மாதிரி ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஸோ அது மெயினான ஏரியா. ஸோ இப்போ அந்த ஒன்று நாலு ஏழுக்குரிய ஸ்தானாதிபதி அந்த பெண் ஜாதகத்துல மறையாம இருக்குதா இல்ல மறை ஸ்தானாதிபதியா இருக்கிறாங்களா பாத்துக்குங்க. ஏன்னா அப்பதான் வந்து இந்த ஸ்தானத்துக்கு இருக்கிற பவர் வந்து இந்த பெண்ணால கேரி ஓவர் பண்ண முடியும். இன்கேஸ் இப்போ இந்த இந்த நாலுக்குரியவரோ இந்த ஏழுக்குரியவரோ அந்த பெண்ணோட ஜாதகத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னா என்ன ஆகும்னா அப்போ இவங்க ரெண்டு பேரும் கனெக்டிவிட்டி இருக்காது.
ஸோ இப்போ இந்த கனெக்டிவிட்டி இல்லாதனால என்ன ஆகும்னா, நாம ஒன்று சொல்லுவோம், அந்த ஒன்று சொல்லுவோம். அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவோம், இவர் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லுவார், இல்லை சின்ன போகணும்னு சொல்லி இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால வந்து இந்த மாதிரி இந்த ஜாத கட்டத்தை முதல்ல அனலைஸ் பண்ணிக்கின்னு இந்த ஒன்றாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ஏழாம் அதிபதி அந்த ஜா ஜாதகத்துல வந்து மறையாம இருக்கிறாங்களான்னு முதல்ல ஒரு டிக் அடிச்சுக்கின்னு ரெடி பண்ணி உரமா வச்சிடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கல்யாணம்னா எல்லாருக்கும் தெரியும் யார் மெயினா இருக்கிறாங்கன்னு சொல்லிடுவோம். இந்த கல்யாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் முக்கியமா பார்க்கணும் நம்ம. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு முக்கியமா பார்க்கணும். ஏன்னா இந்த சுக்கிரனும் குரு தான் வந்து இந்த ரோ இந்த எல்லா மேரேஜையும் வந்து ரூலிங் பண்றாங்க. ஸோ இப்போ முதல்ல வந்து இந்த ஒரு ஆணோட ஜாதகத்துல நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்கன்னா அந்த அந்த பெண்ணோட இடத்துலயும் வந்து நல்ல மறைவு இல்லாம இடத்துல இருக்கிறாங்களா பார்க்கணும். இல்ல இந்த சுக்கிரன் மறைஞ்சிட்டாருன்னா அந்த பெண்ணோட இடத்துல மறைஞ்சிருந்தா பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி மேட்சிங் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஓரளவுக்காவது பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரிலாம் மேட்சிங் பண்ணா சந்தோஷமா வந்துருவாங்கன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அப்ப ஏன் சார் மேட்ச் பண்றீங்க கேட்டா வச்சுங்களேன், அந்த வலியை அந்த ஆணால தாங்க முடியுமா முடியாதா? நான் திரும்ப திரும்ப சொல்ற பாருங்க, நம்ம அதாவது வந்து மனிதனால பிறக்கப்பட்ட அனைவரும் கர்மாக்கு உட்பட்டவரே. கர்மாவை வந்து யாருனால மாற்றவே முடியாது. இதுதான் வந்து சொல்லணும். அப்புறம் ஏன் ஜாதகம் பாக்குறீங்கன்னா, நம்ம என்ன பாக்குறோம்னா இந்த வலியை இந்த ஆணால தாங்க முடியுமா முடியாதா, இந்த பெண்ணுக்கு வந்து இந்த ஆடி வலி தாங்க முடியுமா? இப்போ அந்த அந்த வலியை தாங்குச்சுன்னா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுது. ஸோ இதுதான் பண்றோம் வச்சு இப்போ மேட்ச் பண்ணிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த ரெண்டு தான் ரெண்டு ரெண்டு கிரகம் தான் மெயினா இருக்கிறது. ஏன்னா இப்போ குரு இரு ஏன்னா மறைஞ்சிட்டோன்னு வச்சுங்களேன், குழந்தை டிலே, குடும்பம் அமையாம இருக்கிறது இருக்கும். சுக்கிரன் மறைஞ்சிட்டாருன்னா வந்து சில இடத்துல சில ப்ராப்ளங்களும் வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி கட்டங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம நடக்கும்போது எப்படி இருக்கும்னா அந்த ஜாதகம் ஓரளவுக்கு மேட்சிங்கே ஆகிடும். நாம் அப்புறம் வந்து நீங்க அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து பார்க்கும்போது இப்போ அதுக்கு அடுத்த கட்டம் போகும்போது நம்ம என்ன பண்ணணும், இப்போ வந்து இதுக்கு அடுத்த கட்டத்துல இந்த ஏழாம் இடத்துல எந்தெந்த அதிபதிகள் பாக்குறாங்க, அந்த அதிபதிகள் அந்த இடத்துல பாக்குறாங்களா அப்படின்னு ரெண்டு ஜாதகம் மேட்ச் பண்ணிட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்லி உங்களுடைய பேசிக் எல்லாம் வச்சுன்னு இருப்பீங்க, ஐடியா வச்சுன்னு இருப்பீங்க, இதெல்லாம் கரெக்டா இருக்குது, இதெல்லாம் கரெக்டா இல்லைன்னு ஐடியா ஐடியா எல்லாருக்கும் ஐடியா வச்சுன்னு இருப்பீங்க. அந்த ஐடியாக்குள்ள நீங்க போயிட்டு உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க மேட்சிங் பண்ண போகும்போது நம்மளால ஆல்மோஸ்ட் ஒரு forty five to fifty percentage இது வந்து நம்மளால அந்த ஜாதகத்தை வந்து மேட்சிங் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மேட்சிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா நிறைய பேர் இந்த இந்த மாதிரி மேட்சிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு சங்கடங்களும் வரும். அந்த சங்கடம் சொல்லிடுறேன் நான். என்னன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ நான் ஒரு ஜாதகத்தை வந்து கரெக்ட் மேட்சிங்னு சொல்லுவேன். ஆனா வந்து இப்போ நிறைய பேர் அந்த புக்கை பார்த்துட்டு ஊர்ல இருக்கிற போற பத்து பொண்ணுக்கும் எனக்கு மேட்சிங் சொல்லி விட்டுருவாங்க. அது பத்து பொண்ணு வந்து நம்ம மேட்சிங் பண்ண முடியாது. இப்போ அப்படி கணக்கு போகும்போது நாம எந்த அளவுக்கு வந்து அந்த மேட்சிங்கை வந்து ப்ராப்பராக செட்டிங் பண்ண கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கடவுள் அனுகிரகம் தான். கடவுள் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து பார்த்து கொடுக்குற எண்ணங்கள் எப்போ நமக்கு தோணுதோ அப்பவே அந்த கடவுள் அனுகிரகம் அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து வீழ்ந்துரும். இதை பார்க்கலன்னா அது கண்டிப்பா கடவுள் அனுகிரகம் இல்லைன்னு தான் அர்த்தமாகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இதை பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த பெண் வீட்டார்கிட்டையும் அந்த ஆண் வீட்டார்கிட்டையும் நீங்க தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்துக்கு வச்சு வேண்டி நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்னு பார்க்கணும். ஏன்னா நாம வந்து என்னதான் ஊரெல்லாம் சுத்தி சுத்தி வந்தாலும் அந்த சாமி வந்து கர்ப்பத்துக்கு வந்துதான் ஆகணும். அது மாதிரி நீங்க இந்த ஜா நீங்க வந்து எல்லா இதுல இருந்து நிறைய குறைகள் இருக்கிற ஜாதகங்களும் இருக்கும், நிறைய பிழைகள் இருக்கிற ஜாதகங்களும் இருக்கும். இதுக்கு எல்லாத்தையும் வந்து அந்த கடவுள் வந்து வழிநடத்தி கொடுக்கணும். உங்களுக்கு எல்லா கடவுளும் வந்து ஆசீர்வாதம் கொடுத்தாலும் உங்க குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் இல்லாம நமக்கு எந்தவித நல்ல பலன்களும் நமக்கு வராது. நம்ம நாம வந்து என்ன தப்பு பண்றோம்னா இங்கதான் தப்பு பண்றோம். எனக்கு பிடிச்சது முருகர், எனக்கு பிடிச்சது அம்மன் அப்படி கும்பிடுறோம், அதெல்லாம் தப்பு இல்லை. பட் நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும். நான் எப்படி கும்பிடுறது? குலதெய்வம் கும்பிடுறதுன்னா நாம குறைஞ்சபட்சம் அந்த கோவிலுக்கு மூணு அமாவாசைக்கு ஒரு வாட்டியாவது போய் எட்டி பார்த்துட்டு வரணும். ஹலோ how are you, நான் எப்படி இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்க. ஆனா நம்ம மக்கள்ல சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது சார், பண்ண முடியாது சார் அப்படி சொல்லுவீங்க. இது வந்து இந்த குலதெய்வம்னா என்னன்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள்ல யாருன்னா ஒருத்தர் சில ஏஜ்ல இறந்தவங்களை தான் நம்ம குலதெய்வமா கும்பிடுவோம். அதுதான் நம்ம சொந்த ஊரா இருக்கும். இப்ப குலதெய்வம் எங்க இருக்குதோ அதுதான் உங்க ஓன் ஊரா இருக்கும். நீங்க வயிற்று பழப்புக்காக அந்த ஊரை விட்டு வெளியே போனவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கணும்னா அப்போ உங்க அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா அந்த குலதெய்வம் வந்து கிட்டத்தட்ட நம்மளோட அப்பா அம்மா ஃபோர் ஃபாதர்ஸா இருப்பாங்க. அவங்களையே உங்களால பாத்துக்க முடியாத நீங்க நீங்க எப்படி உங்க அப்பா அம்மா பாத்துக்க முடியும்? உங்க குழந்தை எப்படி பார்க்க முடியும்? அப்போ உங்களுக்கு அந்த எண்ணமே இல்லை இல்ல. சோ அப்ப அந்த குலதெய்வத்தை பார்க்க எவன் விட்டானோ அவன் வந்து கண்டிப்பா வந்து ஊரெல்லாம் சுத்தின்னு தான் இருப்பான். கண்டிப்பா இந்த எண்ணத்துக்கு வரமாட்டாங்க. சோ அதனால குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கின்னு அந்த அம்மாவுடைய அந்த ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோட வச்சு நாம சொன்ன மாதிரி ஜாதகத்தை வச்சு பார்த்து எல்லாம் பண்ணோம்னா இதுல குறைகளே இருந்தாலும் நமக்கு சொல்றது தப்பாகலே இருந்தாலும் அந்த கடவுள் நம்ம முன்னாடி இருந்து வழி நடத்தி கொடுப்பார். நன்றி.